கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்றே வேதம் சொல்லுகிறதே தவிர யாரிடமும் உன் அன்பை எதிர்பாரு என்று சொல்லவில்லை. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம். இஸ்ரவேலின் ராஜாக்களின் புஸ்தகத்திலேயே தாவீது ராஜாவுக்கு அடுத்ததாக ஒரு சிலர் மட்டுமே கர்த்தருக்கு பிரியமாய் நடந்திருக்கிறார்கள். கர்த்தருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் தாங்களும் கை கொண்டு நடந்து இஸ்ரவேல் ஜனங்களையும் அதன் வழியில் நடத்தி இருக்கிறார்கள். எசேக்கியா பெரும் அளவுக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நல்லபடியாக நடந்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கை மிக சிறந்ததாக அவருடைய ராஜ்ய பாரமும் இருந்தது. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தது. இப்படி இருக்கையில் எசேக்கியா ராஜாவுக்கு ஒரு பிரச்சனை ரப்சாகே மூலம் வருகிறது. அதை கர்த்தர் தவிர்த்து பாதுகாத்து இஸ்ரவேலரை பாதுகாத்து ராஜாவையும் பாதுகாக்கிறார். இப்படியாக நடந்து முடிந்தது. இப்பொழுது எசேக்கியா ராஜா மரண படுக்கையில் இருக்கிறார். இளவை நோய் கேன்சரினால் அவர் வியாதிப்பட்டு மரண படுக்கையில் இருக்கிறார். அப்பொழுது அவர் படுக்கையில் இருக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி வந்து அவரை பார்க்கிறார். அதாவது வயது முதிர்ந்தவர்கள் மரணம் படுக்கையில் இருந்தால் உங்கள் வேலைகளை எல்லாம் நீங்கள் முடித்து விடுங்கள், வீட்டு காரியங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி விடுங்கள் என்று சொல்லிவிடுவார்கள். அந்த உடல்நிலை சரியில்லாதவருக்கு போது அவர்கள் தங்களுடைய சொத்துகள், அதனுடைய பத்திரங்கள் போன்ற பொருள்கள் எல்லாவற்றையும் யாரிடம் ஒப்படைக்க வேண்டுமோ அவர்களிடம் எல்லாவற்றையும் சொல்லி ஒப்படைப்பார்கள். அதையெல்லாம் அவர் ஒழுங்குபடுத்தி வைக்க வேண்டும். இப்படி செய்யும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்லுகிறார். கர்த்தர் சொன்ன இந்த வார்த்தையை ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லிவிட்டு அவர் ராஜாவிடமிருந்து புறப்பட்டு அரண்மனையிலிருந்து வெளியே போவதற்காக புறப்பட்டு போகிறார். அதாவது அரண்மனை வாசல் வரை வருகிறார். அந்த ஏசாயா தீர்க்கதரிசி உள்ளிருந்து வெளியே வருகிறார். அந்த முற்றத்திற்கு வருகிறார். ராஜா இருந்த அறையிலிருந்து வெளியே வருகிறார். அவர் வருவதற்குள் இந்த செய்தியை கேட்ட எசேக்கியா ராஜா, நீர் மரித்து போவீர் என்று தீர்க்கதரிசி சொன்னதும் அதை எசேக்கியா ராஜா விசுவாசிக்கிறார். நாம் சாக போகிறோம் என்பதை தெரிந்து கொண்டு சுவர் புறமாய் சுவற்றின் பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டு அழுகிறார். கதறி கதறி அழுகிறார். கர்த்தரிடம் வேண்டுகிறார். கர்த்தாவே, நான் உம்மிடத்தில் கீழ்ப்படிந்து இருந்தேன், உம்முடைய கட்டளைகளை கை கொண்டு நடந்தேன், உமக்கு பிரியமாய் நடந்தேன். அதாவது அவர் மரணத்தை விரும்பவில்லை. கர்த்தர் மரணம் கொடுத்து எடுத்துக்கொள்ள நினைக்கிறார். ஆனால் எசேக்கியா ராஜாவுக்கு மரணம் அடைய விருப்பம் இல்லை. மரணம் பலருக்கு அது பயத்தை உண்டு பண்ணும், பலருக்கு அது பொதுவாக பெரும்பாலும் அதிகமான பேர் மரணத்தை விரும்ப மாட்டார்கள். மரணம் என்பது ஒரு நல்ல காரியம். மனித வாழ்க்கையின் இந்த உலகத்திற்கு வரும்போது சபிக்கப்பட்ட இந்த பூமியில் வாழ வருகிறோம். இது கஷ்டமான காரியம். இந்த பூமியில் இருக்கும் வரை பாடுகளும் நிந்தைகளும் எல்லாம் இருக்கும். ஆனால் மரணம் என்பது நீதிமான்களுக்கு கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் செல்லும் நாளாய் இருக்கிறது. அதனால் அது சந்தோஷமான நாள்தான். இந்த உலக வாழ்க்கையை நாம் சரியாக வாழும்போது மரணம் அடைவது என்பது நமக்கு சந்தோஷமான நிகழ்வாக தான் இருக்கும். இப்படி எசேக்கியா ராஜா கதறி அழுகிறாரா கர்த்தரிடத்தில். அப்பொழுது அவருடைய அழுகையை பார்த்த நம்முடைய இரக்கமுள்ள தேவன் மிக நடந்திருக்கும், எத்தனையோ பேரை கொன்றிருப்பார். மரணம் என்பது அவருக்கு சர்வசாதாரணமாக பார்த்து பார்த்து பழகிய காரியமா இருக்கும். இருந்தாலும் அவருக்கென்று வரும்போது அவர் வேதனைப்படுகிறார். அவர் அழுவதை பார்த்து கர்த்தர் மனமிறங்கி அவர் உடனே ஏசாயா தீர்க்கதரிசி அந்த முற்றத்திற்கு தான் வந்திருக்கிறார். கர்த்தர் உடனே ஏசாயா தீர்க்கதரிசியினிடத்தில் பேசி தீர்க்கதரிசியை நோக்கி, நீ போய் எசேக்கியாவிடம் சொல்லு, நான் எசேக்கியாவுக்கு 15 வருடத்தை நான் அதிகமாக்கி கொடுத்தேன். இன்னும் 15 வருடம் எசேக்கியாவுக்கு ஆயுள் இருக்கும். அவன் மரணம் அடைய மாட்டான் என்று சொல் என்று சொல்லுகிறார். இப்படி கர்த்தருடைய வார்த்தை வந்ததும் ஏசாயா தீர்க்கதரிசி திரும்பி போகிறார். வெளியே செல்ல வந்தவர் மீண்டும் திரும்பி ராஜா இருக்கும் இடம் சென்று அங்கு ராஜாவினிடத்தில் கர்த்தர் சொல்லிய வார்த்தையை ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அதை கேட்டதும் எசேக்கியா சந்தோஷம் அடைகிறார். அதன் பின்பு அவர் கேட்கிறார், இதற்கு என்ன அடையாளம்? ஏனென்றால் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நீ 3ஆம் நாளிலே தேவாலயத்திற்குள் வருவாய். படுத்த படுக்கையாய் இருந்தவர் நீ மீண்டும் குணமாகி, அதாவது கர்த்தர் என்ன சொல்லுகிறார் அந்த வார்த்தை என்றால், உன் கண்ணீரை கண்டேன், உன்னை நான் குணமாக்கினேன், 3ஆம் நாளிலே நீ தேவாலயத்திற்கு வருவாய் என்ற வார்த்தையை கர்த்தர் சொன்னார். இந்த வார்த்தையை அப்படியே ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியாவிடம் சொன்னார். இதை கேட்டதும் எசேக்கியா மிகவும் மகிழ்ந்திருக்கிறார். சந்தோஷப்பட்டு இதற்கு என்ன அடையாளம் என்று கேட்கிறார். ஏனென்றால் அவருடைய வேதனை மிகவும் பெரியது. அதனால் அவர் கேட்கிறார், இதற்கு என்ன அடையாளம் என்று கேட்கிறார். நான் 3ஆம் நாளிலே கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவேன் என்பதற்கு என்ன அடையாளம்? நான் எப்படி உயிரோடு எழும்ப போகிறேன் என்ற ஒரு வேதனையில் அவர் கேட்கிறார். அதை கேட்டதும் ஏசாயா தீர்க்கதரிசி கேட்கிறார், உனக்கு சொல், நீயே சொல், ஆகாசுடைய சூரிய கடிகாரத்தில் 10 பாகை முன்னிட்டு திரும்ப வேண்டுமா அல்லது பின்னிட்டு திரும்ப வேண்டுமா என்று சொல், அப்படி கர்த்தர் செய்வார் என்று சொல்லுகிறார். அதை கேட்டதும் எசேக்கியா ராஜா சொல்லுகிறார், எப்பொழுதும் சுழலும் திசையில் சுழலாமல் திருப்பிக் கொண்டு பின்புறமாக சுழலட்டும், 10 பாகை பின்னிட்டு திரும்பட்டும் என்று எசேக்கியா தீர்க்கதரிசி கேட்கிறார்கள். இப்படி பலர் கர்த்தரிடத்தில் அடையாளம் கேட்டிருக்கிறார்கள். அது தவறல்ல. கிதியோன் கூட இப்படி அடையாளம் கேட்டார். முக்கியமான நிகழ்வுகள், மிகப்பெரிய காரியங்கள் நடக்கும்போது நாம் விசுவாசிப்பதற்கு ஏதுவாக கர்த்தர் அடையாளங்களையும் கொடுக்கிறார். ஆகாசுடைய சூரிய கடிகாரத்தில் 10 பாகை பின்னிட்டு திரும்பட்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படியே கர்த்தர் செய்தார். அந்த சூரிய கடிகாரத்தில் 10 பாகை பின்னிட்டு திரும்பியது. இதை விஞ்ஞானிகளும் கண்டுபிடித்திருக்கிறார்கள், இப்படி ஒரு காரியம் நடந்திருக்கிறது என்று. இப்படியாக எசேக்கியா தீர்க்கதரிசியின், அதாவது இந்த காரியம் எல்லாம் நடந்து ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன பின்பு ஏசாயா அத்திப்பழ அடையை கொண்டு வரும்படி சொல்லி எசேக்கியாவின் பிளவையின் மேல் பற்று போடுகிறார். அத்திப்பழ அடைகளை பத்து போட்டு அதை குணப்படுத்துகிறார். அப்படியே அவர் குணமாகிதான் தேவாலயத்திற்குள் செல்லுகிறார். இப்படியாக அந்த வியாதி குணமாக்கப்பட்டது. எசேக்கியா ராஜாவும் அடுத்த 15 வருடங்கள் அவர் உயிரோடு இருந்தார். அதாவது கர்த்தருடைய இரக்கத்தை நாம் பார்க்கலாம். கர்த்தாவே எனக்கு இரங்கும் என்று கண்ணீரோடு கதறி அழுகிற மனிதர்களின் குரலை அவர் கேட்கிறார். அவர் மிகவும் அன்பானவர். அவர் கிருபை நிறைந்தவர். நாம் கர்த்தரை விசுவாசிக்கும் போது அவருடைய மகா பெரிய கிருபையையும் தயவையும் பெற்றுக்கொள்கிறோம். அவருக்கு பிரியமான வழிகளில் நாம் நடக்கும்போது நம் விண்ணப்பத்தை கேட்டு நம் மனதின் வாஞ்சைகளை எல்லாம் நிறைவேற்றுகிற கர்த்தராயிருக்கிறார். எசேக்கியா தீர்க்கதரிசியின் கண்ணீரை கண்டார். அவர் உன் கண்ணீரை கண்டேன், உன்னை நான் குணமாக்கினேன் என்று சொல்லுகிறார். இப்படி கர்த்தர் மிகவும் நல்லவர். அவர் அன்பு மிகவும் பெரியது. அவர் நம்மோடு இருந்தால் போதுமானது. எந்த மனிதனுடைய அன்புக்கும் ஏங்கி திரியாமல் கர்த்தருடைய மேலான அன்பை உணர்ந்து வாழ்ந்தால் நாம் அன்பை கொடுக்கிறவர்களாக இருப்போம். பிற மனிதர்களிடமிருந்து அன்பை பெற நினைக்க தேவையே இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்றே வேதம் சொல்லுகிறதே தவிர யாரிடமும் உன் அன்பை பார் என்று சொல்லவில்லை. காரணம், தேவ அன்பு அவரிடத்தில் பூரண அன்பு உண்டு. அவர் நம்மிடத்தில் பூரணமாய் அன்பை நமக்கு செலுத்துகிறார். கர்த்தருடைய அன்பே மனித வாழ்க்கைக்கு போதுமானது. நாம் பிறரிடத்தில் அன்பு காட்டி கர்த்தருடைய சுபாவத்தை வெளிப்படுத்த வேண்டுமே தவிர பிறர் என்னிடத்தில் அன்பு காட்ட வேண்டும் என்று ஏங்கி திரியக்கூடாது. இது முறையற்ற ஒரு வாழ்க்கையாயிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும், அதாவது கர்த்தருடைய அன்பினாலே நம் முழு இருதயமும் திருப்தி அடைந்துவிடும்.
வயிறு நிறைய சாப்பிட்ட பின்பு என்னதான் உணவுப் பொருளை கொடுத்தாலும் அதை நம்மால் சாப்பிட முடியாது, ஒரு அளவுதான். அது போல கர்த்தருடைய அன்பு நம்மை முழுவதுமாய் நிரப்பிய பின்பு மனிதர்களுடைய அன்புக்காக மனம் ஏங்காது. தயவு செய்து இதை புரிந்து கொண்டு சரியான மனநிலை என்பது கர்த்தருடைய அன்பினால் முழுவதும் நிரப்பப்பட்டு எல்லோரிடத்திலும் அன்பு காட்டக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அன்னை தெரசாவை போல அவர் ஒருவர்தான் அப்படி இருக்க முடியும் என்று அல்ல, அவரை போலதான் நாமும் எல்லோரும் மனிதர்கள். நாமும் அப்படி வாழ முயற்சி செய்தால் கண்டிப்பாய் முடியும். முடியாது என்று நினைத்து கொண்டு இருப்பதினால்தான் அன்பு காட்ட முடிவதில்லை. அதனால் புரிந்து கொள்வோம், அன்பு மேலானது. கர்த்தரின் அன்பு மிகவும் பெரியது. எசேக்கியா தீர்க்கதரிசியின் கண்ணீரை கண்டு மனதுருகி அவருக்கு ஆயுளை நீட்டித்து கொடுத்தார். அது போல நம்மேலும் மனதுருகி நம் விண்ணப்பங்களை கேட்பார். நாம் நம்முடைய கீழ்ப்படிதலை வெளிப்படுத்தும் போது, நாம் கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் போதுதான் அந்த ஆசீர்வாதத்தை பெற முடியும். எதற்கெடுத்தாலும் கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், என் வாழ்க்கையை நான் என் இஷ்டப்படி வாழ்வேன் என்று அறிவு குறைந்தவர்களாய் நாம் நடந்து கொள்ளக்கூடாது. அற்ப அறிவுள்ளவர்களாய் நாம் நடந்து கொள்ளக்கூடாது. கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்க வேண்டும். அதுவே முறையான வாழ்க்கையாய் இருக்கிறது. இப்படியாக எசேக்கியா தீர்க்கதரிசி நோய்வாய்ப்பட்டு இப்படி படுத்திருப்பதை கேள்விப்பட்டு அவர் இப்படி குணமானார். இந்த செய்தியெல்லாம் கேள்விப்பட்டு பாபிலோன் ராஜாவாகிய பெரோதாக்பலாதான் என்கிற அந்த ராஜா ஒரு நிருபத்தையும் எழுதி அன்பளிப்புகளை கொடுத்து எசேக்கியா ராஜாவுக்கு அனுப்புகிறார். இதையெல்லாம் பெற்றுக்கொண்ட எசேக்கியா ராஜா அவர் எழுதிய நிருபத்தை படிக்கிறார். அந்த நிருபத்தில் அவர் வந்து இவர்களை பார்க்கும்படியாக, பாபிலோனின் ராஜா எசேக்கியா ராஜாவை பார்க்கும்படியாக அவர் விரும்பி இருக்கிறார். இதை தெரிந்து கொண்டு எசேக்கியா ராஜா இந்த பாபிலோனின் ராஜாவை வரவழைத்து தன்னிடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் தன் அரண்மனையை சுற்றிலும் காட்டுகிறார். தன் அரண்மனையின் பொக்கிஷங்கள் எல்லாவற்றையும் காட்டி விடுகிறார். எதையும் மறைவாக வைக்கவில்லை. இப்படியாக எசேக்கியா தீர்க்கதரிசி ஒரு தவறை செய்கிறார். இப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா. இப்படி ராஜா எல்லாவற்றையும் காட்டி விட்டார். ஏசாயா தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய வார்த்தை மீண்டும் உண்டாகிறது. அப்பொழுது தீர்க்கதரிசி ஐயா ராஜாவினிடத்தில் வந்து, பாபிலோன் ராஜாவுக்கு நீர் என்ன செய்தீர் என்று கேட்கிறார். அதற்கு பாபிலோன் ராஜா இங்கே வந்திருந்தார், அவருக்கு நான் எல்லாவற்றையும் காண்பித்தேன் என்று சொல்லுகிறார். என்னத்தை காண்பித்தீர் என்று ஏசாயா தீர்க்கதரிசி கேட்கிறார். அதற்கு என்னிடத்தில் உள்ள அரண்மனையில் உள்ள எல்லாவற்றையும் காண்பித்தேன், பொக்கிஷ சாலைகள் வரைக்கும் எல்லாவற்றையும் நான் காண்பித்து விட்டேன், அவருக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லை என்று எசேக்கியா தீர்க்கதரிசி ஏசாயாவிடம் சொல்லுகிறார். இதை கேட்டதும் ஏசாயா தீர்க்கதரிசி, காலம் வரும், அப்பொழுது நீர் காட்டிய எல்லா பொருள்களையும் அந்த பாபிலோன் ராஜா கொள்ளையடித்து கொண்டு போய்விடுவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் வைத்தார். அதாவது இந்த காரியத்தில் மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், நம் குடும்பத்தில், நம் வீட்டில், நம்ம இருக்கிற எல்லா விஷயங்களையும் வெளிப்படுத்தி விடக்கூடாது. நம்முடைய பொக்கிஷங்கள், நம்முடைய சொத்து பத்துகள் எல்லாவற்றையும் நம்முடைய நண்பர்கள் என்று சொல்லிக் கொண்டோ அந்நியர்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லக்கூடாது, எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி விடக்கூடாது. நான் எல்லாவற்றையும் வெளிப்படையாக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு சிலர் முட்டாள்தனமாக செயல்படுவார்கள். எதை யாருக்கு சொல்ல வேண்டும், எதை யாருக்கு தெரிவிக்க வேண்டும், தெரிவிக்க கூடாது என்கிற நிதானம் தேவை. அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். கர்த்தர் எசேக்கியா ராஜாவை ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதத்தை வைத்துக் கொண்டு அவர் சமாதானமாக அமைதியாய் வாழ்ந்திருக்க வேண்டும். பெருமையாக என்னிடத்தில் இது இருக்கிறது பார், அதை இருக்கிறது பார் என்று சொன்னதும் அதை காலம் வரும் வரைக்கும் காத்திருந்து கடைசியில் எல்லாவற்றையும் கொள்ளையடித்துக் கொண்டு பாபிலோன் ராஜா போய்விட்டார். இப்படியாக நடந்தது. எசேக்கியா ராஜாவின் காலம் முடிந்து அவர் மரணம் அடைந்தார். இந்த தீர்க்க தரிசனம் சொல்லும் போதே ஏசாயா சொல்லுகிறார், இந்த காரியம் உன்னுடைய காலத்தில் நடக்காமல் உன்னுடைய குமாரனின் காலத்தில் நடக்கும் என்று சொல்லுகிறார். அதை கேட்டதும் எசேக்கியா, இது வேதனையான ஒரு காரியம்தான், கர்த்தரிடத்திலிருந்து வந்த வார்த்தை என்றாலும் அவர் எசேக்கியா சொல்லுகிறார், என்னுடைய காலத்திலாவது சமாதானம் இருக்குமே என்று சொல்லிவிட்டு அமைதியாக விட்டு விடுகிறார். அது போலவே எசேக்கியா ராஜாவின் காலம் வரைக்கும் ஒன்றும் நடக்கவில்லை. அவரது குமாரன் அடுத்ததாக மனாசே ராஜாவாகிறார்.